சப்பாத்திக்கு ஒரு சைடிஷ் பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? பாலக்கீரை எடுத்துக்கலாம். நல்லா அலசி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு, காஷ்மீர் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் ஜீரகம், தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேணுன்னா அதிலே புளி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ அரைச்ச விழுது எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். நான் புளிப்புக்காக ஒரு லெமன் தான் எடுத்திருக்கேன். வேணுன்னா கொஞ்சம் புளி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம அரைக்கும் போது கூட கொஞ்சம் புளி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவங்களோட விருப்பம் தான். நான் வந்து லெமன் தான் போட்டிருக்கேன். இதை கட் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சிச்சு. கீரை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கப்பு கீரை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, கீரை வெந்துடுச்சு. இப்போ லெமன் போட்டு கலரி எடுத்துக்கலாம். லெமன் போட்டு ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் மாதிரியும் தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.